இருக்கின்றன. முதலிலே அனைத்து விவசாயிகள் சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் திரு பி ஆர் பாண்டியன். நீங்க வணக்கம். நீங்க டெல்லிக்கும் போராட்டம் நடத்த சென்றீங்க, திரும்ப வந்திருக்கீங்க.
வணக்கம்.
அங்க இருக்கிற சூழல் என்ன? விவசாயிகளுடைய கோரிக்கை தான் என்ன?
டெல்லி, ஹரியானா, பஞ்சாப், உத்தரப்பிரதேச மாநிலத்தை சார்ந்த விவசாயிகள் டெல்லியை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். முற்றுகை என்று சொல்வதை விட மிகப்பெரிய ஒரு போர் மத்திய அரசு விவசாயிகள் மீது தொடுத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். காசா உக்ரைன் போரை கடந்த ஆறு ஏழு மாதங்களாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை விட கொடுமையான போராக இங்கே விவசாயிகள் மீது மத்திய அரசாங்கம் தாக்குதல்களை தொடு துவங்கி இருக்கிறது. கடந்த பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு தேதிகளில் நான் முழுமையாக அங்கே இருந்தேன். பதினாலாம் தேதியை நான் பங்கேற்றேன். பதிமூணாம் தேதி நான் ச சம்பு பார்டரில் அந்த போராட்ட களத்தில் பங்கேற்றேன். அந்த போராட்ட களத்தில் உபயோகப்படுத்தப்படுகிற ஆயுதங்கள், இது விவசாயிகள் மீது தாக்குதல் நடத்த உபயோகப்படுகிற ஆயுதங்கள், கண்ணீர் புகை குண்டு, துப்பாக்கிகள் மூலம் இடைவிடாது சுடப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் ரப்பர் குண்டு சுடப்பட்டு கொண்டே இருக்கிறது. காயப்படுகிற விவசாயிகள் அதை பற்றி கவலைப்படவில்லை. என் உயிர் போனாலும் என் உரிமையை மீட்டெடுப்போம் என்கிற வைராக்கியத்தோடு அந்த போராட்ட களத்தில் இருக்கிறார். பல லட்சக்கணக்கான விவசாயிகள் பல லட்சக்கணக்கான டிராக்டர்களோடு கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு தங்கி இந்த போராட்டத்தின் நியாயத்தை அரசுக்கு எடுத்துரைத்து அந்த கோரிக்கை நிறைவேறுகிற வரையிலும் போராட்ட களத்தை விட்டு வீடு திரும்புவதில்லை என்கிற வைராக்கியத்தோடு வந்திருக்கிறார். இந்த போராட்டத்தை துவக்குகிற போது ஒரு கட்டம் மத்திய அமைச்சர் அதாவது பியூஷ் கோயல் அவர்கள் முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படவில்லை. மீண்டும் பதிமூணாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி இரவு ஐந்து மணிக்கு பேச்சுவார்த்தை துவங்கியது. சத்தீஸ்கர் மாநில சண்டிகர் சண்டிகரில் நானும் பங்கேற்றேன். நள்ளிரவு பனிரெண்டு மணி பன்னிரெண்டு முப்பது மணி வரையிலும் அந்த பேச்சுவார்த்தை நீடித்தது. கடுமையான வாக்குவாதங்கள். மத்திய அரசு சொல்லுகிற ஒரே குற்றச்சாட்டு, எந்த கோரிக்கையை எடுத்தாலும் கால அவகாசம் கொடுக்காமல் நீங்கள் போராட வந்து விட்டீர்கள், இதனை நாங்கள் உடனடியாக எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று முடிவெடுக்க முடியாது. ஒன்று எம்எஸ்பி கேட்டால் இதை நான் உடனே முடிவெடுக்க முடியாது. எம் எஸ் சாமிநாதன் குழு பரிந்துரையை கேட்டால் இது ரெண்டாயிரத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி ஐந்து ஆறு ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்டது, இப்படி திடீரென்று எங்களிடம் வந்து கேட்கிறீர்களே என்று கூறுகிறார். காவல்துறை போட்ட வழக்குகளை திரும்ப பெறுகிறேன் என்று பிரதமர் உத்தரவாதம் கொடுத்தாரே, அது குறித்து நீங்க நீதிமன்றத்துல தான் முறையிட வேண்டும். இப்படி ஒவ்வொரு கோரிக்கைகளையும் தட்டி கழிக்கிற போக்காக இருந்ததை விட ஏற்றுக்கொள்கிற மனநிலை இல்லை. கடைசியில் அந்த பியூஷ் கோயல் சொன்னார், பனிரெண்டு முப்பது மணிக்கு சொல்லுகிறார், கிட்டத்தட்ட ஆறரை மணி நேரம் அந்த விவாதம் முடிந்து பன்னிரெண்டரை மணிக்கு சொல்லுகிறார், நீங்கள் விவசாயிகளாக இந்த போராட்டத்துக்கு வந்திருந்தால் மத்திய அரசோடு இணக்கமாக போவீர்கள், உங்களை காங்கிரஸ் கட்சி பின்னிருந்து இயக்குகிறது என்று சொன்னார். அப்பொழுதுதான் அங்கே பிரச்சனை வெடித்தது. எல்லோரும் எழுந்து ஒரு சேர அவருக்கு எதிராக கண்டன குரல் எழுப்பினோம். பகிரங்கமாக எழுந்து கும்பிட்டு மன்னிப்பு கோரினார். அந்த வார்த்தையை நான் திரும்ப பெறுகிறேன் என்று சொன்னார். அந்த நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு அவரிடமே சொன்னோம், காலையில் திட்டமிட்டபடி பதிமூணாம் தேதி அதிகாலையிலேயே போராட்டம் துவங்குகிறது, டெல்லிக்குள் விவசாயிகள் நுழைவதை முடிந்தால் தடுத்துக் கொள்ளுங்கள் என்று முடிவெடுத்து வெளியில அறிவித்து விட்டு மறுநாள் காலையில் நானும் சங்கு சம்பு பாடருக்கு நானும் சென்று விட்டேன். சென்ற போராட்டம் கூட ஒன்னு மூணு சாலைகள் மட்டும்தான் மறைக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு சாலைகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. சென்ற போராட்டத்திற்கும் இந்த போராட்டம் இருக்கிற வேறுபாடு, ஒரு போர் மத்திய அரசு விவசாயிகள் மீது தொடுத்திருக்கிறது என்று சொல்லுகிற போது நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த ஆயுதங்கள். அதன் பிறகு ஒரு புதிய ஆயுதம் ட்ரோன் மூலம் ரசாயன கலவு கலந்த பொடிகள் தூரப்பட்டது. அந்த தாக்குதலில் நானும் ஆட்பட்டேன். அந்த அந்த பொடி தூவிய அடுத்த நொடி, சுவாசித்து அந்த அடுத்த நொடி கண் எரிச்சல், மூக்கெரிச்சல், வயிறு குடல் வரையிலும் நிறைகிறது. உடனடியாக மூச்சு திணறல் வருகிறது. ஆகவே அச்சப்பட்டு மூச்சு விடுவதற்கு இடம் தேடி ஓடுகிற வகையில் அந்த தாக்குதல்கள் ஏதோ மிருகங்களை தாக்குவதை போல, ஏதோ நாட்டினுடைய எதிரிகளை தீவிரவாதிகள் மீது நடக்கிற தாக்குதல் போல மிக மோசமான தாக்குதலை மத்திய அரசாங்கம் உலகத்தில் எந்த நாட்டிலும் விவசாயிகள் மீது இப்படி ஒரு தாக்குதல் நடத்தவில்லை. ஆனால் விவசாயிகள் அதை பற்றி அஞ்சவில்லை. இன்றைக்கு நான்காவது நாளாக போராட்டம் தொடர்கிறது. நாளைய மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நேற்று இரவு மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தையில் கோரிக்கைகளை மத்திய அரசு ஏற்பதாக அறிவித்திருக்கிறது. அதுல என்ன காரணம் என்றால், விவசாயிகள் உயிரை கொடுத்து நாங்கள் உரிமையை மீட்போம் என்பதில் தயாராகிவிட்டதால் அவரால் எதிர்கொள்ள முடியவில்லை. எனவே அந்த அச்சத்திற்கு தள்ளப்பட்டு இதில் அரசியலும் இல்லை, விவசாயிகள் போர்க்குணத்தோடு வந்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்த காரணத்தினால் மத்திய அரசாங்கம் இப்பொழுது இறங்கி வந்திருக்கிறது. நேற்றைக்கு கோரிக்கை முழுமையிலும் ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும், நாளைய மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை நானும் அந்த கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறேன். ஆறு மணிக்கு அந்த கூட்டம் சண்டிகரில் மீண்டும் துவங்க இருக்கிறது. அந்த கூட்டத்தில் நிச்சயமாக ஒரு இடன்பா ஒரு உடன்பாடு எட்டும் என்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு எழுந்திருக்கிறது. ஆனால் உடன்பாடு எட்டாவிட்டால் போராட்டத்தையும் தீவிரப்படுத்துவதற்கு விவசாயிகள் தயாராக இருக்கிறார்கள் என்பதை அரசு உணர்ந்திருக்கிறது. எனவே ஒரு நல்ல தீர்வை எட்டும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு எழுந்திருக்கிறது.
நல்ல தீர்வை எட்டும் என்று நீங்களும் சொல்கிறீர்கள், வேளாண் துறை அமைச்சர் திரு அர்ஜுன் முண்டாவும் குறிப்பிட்டிருக்கார். ஆனால் இந்த போராட்டம் என்பது நீங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே இந்த வேளாண் த மூன்று சட்டங்களை திருத்த சட்டங்களுக்கு எதிராக போராட்டம் நடத்திய போதும் குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்டவையெல்லாம் வலியுறுத்திய தொடர் போராட்டம் நடைபெற்றது. ஆனால் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட இருக்கின்ற சூழலிலே, தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிற சூழலிலே இப்பொழுது விவசாயிகள் மீண்டும் டெல்லியை முற்றுகையிட வேண்டிய நோக்கம் என்ன?
இதிலேதான் மிகப்பெரிய விளக்கம் அளிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாங்கள் கேட்பது எம் எஸ் சாமிநாதன் குழு பரிந்துரை. இது காங்கிரஸ் கட்சி மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. அதை நிறைவேற்றாத மிகப்பெரிய தவறை காங்கிரசும் செய்திருக்கிறதா இல்லை என்று நாங்கள் மறுக்கவில்லை. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தனது தேர்தல் அறிக்கையில் விடுகிறது, நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே எம் எஸ் சாமிநாதன் குழு பரிந்துரையை நிறைவேற்றுவோம் என்று சொல்கிறார். அதை பதினைஞ்சாவது ஆண்டு அவர்கள் நிறைவேற்ற முன்வரவில்லை. அது குறித்து பஞ்சாப் விவசாயிகள் தான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்கிறார்கள். அந்த வழக்கை இரண்டாயிரத்து பதினாறு விசாரணைக்கு வருகிறது. பிரதமர் மோடியினுடைய அரசு, நாங்கள் எம் எஸ் சாமிநாதன் குழு பரிந்துரையை நிறைவேற்ற மாட்டோம், இது எங்கள் அரசினுடைய கொள்கை முடிவு என்று அவர்கள் பகிரங்கமாக எழுத்துப்பூர்வமான ஒப்புதலையே உச்ச நீதிமன்றத்தில் கொடுத்து விட்டார்கள். அதற்கு பிறகுதான் இந்த போராட்டங்கள் துவங்குகிறது. சாலைகளில் வருகிறார்கள், அந்த மாநில அளவில் அந்த போராட்டம் துவங்குகிறது. பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பிறகுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கொரோனாவையும் எதிர்கொண்டு போராட்டத்தை இந்திய அளவில் ஒருங்கிணைச்சு எஸ்கே என்கிற அமைப்பு அந்த போராட்டத்தை நடத்தியது. அந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு எதிர்ப்பு இல்லை. விவசாயிகள் மூணு சாலைகளை அடைத்து அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது? கொடுமையிலும் கொடுமை அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. சுமார் ஒவ்வொரு சாலையிலும் ஹரியானா மாநில எல்லை என்பது ஹரியானாவுடைய மாநில அரசை ஆளுவது பாரதிய ஜனதா கட்சி. எனவே பஞ்சாப் மாநிலத்திலிருந்து செல்லுகிற ஹரியானா மாநில எல்லையில் அவர்கள் ராணுவ படையை நிப்பாட்டி இருக்கிறார்கள். காவல்துறை நிறுத்தி இந்த துப்பாக்கி சூடு பிரயோகம் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு பஞ்சாப்ல ஆண்டு கொண்டிருக்கிற அந்த மாநில முதலமைச்சர், நீங்கள் ஹரியானாவில் எங்கள் மாநில சாலையை மூடக்கூடாது என்று அவர் பகிரங்கமாக ஒரு வேண்டுகோள் விடுத்த உடனேயே அந்த மாநில ஹரியானா மாநில முதலமைச்சர் சொல்கிறார், நீங்கள் டிராக்டர்களை கைவிட்டால் நான் விவசாயிகளை அனுமதிக்க உத்தரவிடுகிறேன் என்று சொல்கிறார். இப்படி முன்னுக்கு பின் முரணாக சொல்லி போராட்டங்களை ஒடுக்குவதற்கும் விவசாயிகள் மீது வழக்கு போட்டிருக்கிறார்கள். என்னோடு பதினொன்னாம் தேதியும் பனிரெண்டாம் தேதியும் பங்கேற்றவர், சென்ற ஆண்டு கன்னியாகுமரியிலிருந்து டெல்லி சென்ற பயணத்தில் பங்கேற்றவர் ஹரியானாவை சேர்ந்த ஒரு இருபத்தி எட்டு வயது இளைஞர் அக்ஷய் நர்வால். அவர் பதிமூணாம் தேதி காலையில் பதினோரு மணி வரையில் என்னோட இருக்கிறார். இரவு கேட்கிறேன், அவர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டு அன்று இரவோடு இரவாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இப்படி நூற்றுக்கணக்கான விவசாயிகள் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். பல நூறுக்கணக்கானவர்கள் காயம்பட்டு மருத்துவமனைகள் சிலர் கொண்டு செல்லப்பட்டு சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆஹ் அதே போல அந்த இடத்திலேயே தற்காலிக மருத்துவமனைகளை விவசாயிகளை ஏற்பாடு செய்து உடனடி சிகிச்சை அளிக்கிறார்கள். இதையெல்லாம் நான் நேரடியாக கண்ணுற்று அந்த வீடியோக்களை நானும் பரப்பியிருக்கிறேன்.
இல்லை, ஏற்கனவே ஏற்கனவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு போராட்டம் கைவிடப்பட்ட பொழுது கொடுத்த உத்தரவாதத்தை நிறைவேற்றவில்லை என்று சொல்கிறீர்கள். காலம் இவ்வளவு காலம் இருந்தது.
ஆமாம், பாராளுமன்ற தேர்தலில் கொடுத்த உத்தரவாதமும் நிறைவேற்றப்படவில்லை.
தேர்தல்
இரண்டாயிரத்தி பதினாலில் பத்தாண்டு கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பிரதமர் கொடுத்த வேண்டுகோள், அவர் சொன்ன போது வேளாண் துறை சட்டங்களை திரும்ப பெறுகிறேன், வேளாண் சட்டங்களை திரும்ப பெறுகிறேன், உடனடியாக எம்எஸ்பிக்கு குழு அமைக்கிறேன் என்று நாற்பது பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டு ஒரு ஆறு மாத காலத்திற்குள்ளாக தீர்வு காணப்படும் என்று உத்தரவாதம் கொடுத்தார். காவல்துறை போட்டிருக்கிற வழக்குகள் முழுமையும் திரும்ப பெறப்படும் என்று உத்தரவாதம் கொடுத்தார். இன்றைக்கு பந்தன் என்கிற பெயரில் மட்டும் ஆயிரத்தி அறுநூறு வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கேட்கிற பொழுது நீதிமன்றத்தில் கேளுங்கள் என்று சொல்லுகிறார் பியூஷ் கோயல்.
தீர்வு
இப்படி நீங்கள் நெருக்கடி கொடுப்பது அரசியல் பின்ப பின்புலத்தோடு பண்ணுகிறீர்கள் என்று குற்றம் சாட்டுகிறார். நாங்கள் எந்த நெருக்கடி கொடுக்கவில்லை. தேர்தல் நெருங்குகிறது என்றால் கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை ஆளுகின்ற கட்சி நிறைவேற்ற வேண்டும். அதை நிறைவேற்ற மறுத்தால் மறு தேர்தலில் அதற்கு அவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. எனவே தேர்தல் என்பது கேள்விக்குண்டானதல்ல, அது ஏதோ கேள்வி கேட்க முடியாததும் அல்ல.
நாளை மறு நாளை மறுதினம்
ஆகவே உரிய காலத்தில் இந்த திட்டங்களை நிறைவேற்ற வேண்டிய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி, அதை காலம் கடத்தியதால் இன்றைக்கு நீதி கேட்டு வந்திருக்கிறோம். நாங்கள் துப்பாக்கி ஏந்தவில்லை, எந்த இடத்திலும் வாகனங்கள் அடித்து நொறுக்கப்படவில்லை, எந்த இடங்களிலும் விவசாயிகள் தீ வைக்கவில்லை. எங்கள் மீது காவல்துறையும் ராணுவமும் தாக்குதல் நடத்துவது நாங்கள் நீதி கேட்கிற ஒரு நடைபயணத்தை டெல்லி மாநகரத்திற்குள் தலைமை நகரத்துக்குள் செல்வதற்கு அனுமதி மறுப்பது நியாயம்தானா? நாங்கள் என்ன நெருக்கடி கொடுக்கிறோம்?
சரி தீர்வு காணும் திரு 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 பி ஆர் பாண்டியன், நாளை நாளை மறுதினம் பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்வு காணப்படும் என்று சொல்வீர்கள்.
யாரோட துணையோடு நாங்கள் இருக்கிறோமா? இன்றைக்கு என்பி நான் பொலிட்டிக்கல்
தீர்வு காணப்படும் என்றால் என்ன முடிவு எட்டப்படும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு?
எங்களுக்கு வாழ்க்கையே விவசாயம் தான், எங்களுக்கு அரசியலே எங்களோட உணவு தொழில் தான். எனவேதான் நாங்க ஒரு அடிப்படை கொள்கையோடு இந்த போராட்ட களத்தை உருவாக்கி இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி அரசியல் சாயம் பூசக்கூடும் என்பதால் கடந்த எஸ்கேஎம்க்கு மாறுபட்ட வகையில் எந்த அரசியல் கட்சியும் இல்லாத வகையில் இன்றைக்கு எஸ்கேஎம் என்பி நான் பொலிட்டிக்கல் அரசியல் சார்பற்ற ஐக்கிய விவசாயிகள் சங்கம் என்கிற அமைப்பு தான் இந்த போராட்டத்தை திட்டமிட்டு நடத்தியது. பாரதிய ஜனதா கட்சியும் பிரதமர் சொன்னார்கள், இந்த போராட்டம் வெற்றி பெறாது, விவசாயிகள் ஒன்றுபடுத்த விட மாட்டோம், நாங்கள் பிரித்தாளுகிற சூழ்ச்சியை கையில் எடுத்திருக்கிறோம் என்று தன்னை மார்த்தட்டி கொண்டது. ஆனால் இன்றைக்கு அரசியல் கட்சிகளும் ஒதுக்கிவிட்டு நாங்கள் சொன்ன வேண்டுகோளை ஏற்று பல லட்சக்கணக்கான விவசாயிகள் பதினஞ்சு சாலைகளை மறைத்திருக்கிறார்கள் என்கிற நிலையை மத்திய அரசு உணர்ந்ததால் தான் தீர்வை எட்டும் என்கிற உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார்கள். எனவே தீர்வு கிடைக்காவிட்டால் பாராளுமன்ற தேர்தல் என்பது எங்களுக்கு ஒரு சடங்கு நிகழ்வாக அது மாறுமே தவிர எங்களுடைய வாழ்வாதாரம் தான் பாராளுமன்றத்தை நிர்ணயிக்கிற சக்தி என்பதை வெளிப்படுத்துவோம்.
நன்றி.
எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை.
எனக்கு நீங்க கருத்துக்களை வாய்ப்பளிக்கல, நான் நாற்பத்தஞ்சு நிமிஷமா உட்கார்ந்து காதுல மாட்டிக்கிட்டு.
இடை இடையில உங்க இணைப்பு துண்டிக்கப்பட்டது, அதனாலதான் நிறைவாக கேட்கிறேன்.
ஆனா நான் வந்து இல்ல, நான் எட்டு நாற்பதுல இருந்து உங்க டிவியில உட்காந்துருக்கேன். நான் ரமேஷ் சேதுராமன் பேசுனதை கேட்டுக்கிட்டு அப்படியே மன உளைச்சல் ஆகி உட்காந்துருக்கேன். அதுக்கு அடுத்தது பாக்கியம் பேசுனது. ரமேஷ் சேதுராமன் மூணு வேளை சாப்பாடு போடுறாரா, விவசாயிக்கு வரி கொடுக்குறாரா, சாப்பிடுறாருல, விவசாயி என்ன வரி கொடுக்குறாருன்னு அவர் கேட்டார். எவ்வளவு வைத்தறிச்ச தெரியுமா? இந்த நாட்டுல பருவநிலை மாற்றத்தினால முதல்ல பாதிக்கப்படுறது யாரு? நாட்டுல விவசாயம் தான். இந்த விவசாயி ஒரு ஆண்டு விவசாயம் செய்யலைன்னா ரமேஷ் சேதுராமன் உணவுக்கு எந்த நாட்டுக்கு போவார்? அதானி கொடுப்பாரா? அம்பானி கொடுப்பாரா? விவசாயி தொடர்ந்து பாதிக்கப்படுறான். இழப்பு அரசாங்கம் தான் மதிப்பிடுறீங்க. எத்தனை ஆண்டுகள் உங்க ஆட்சிக்கு, பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு பருவநிலை மாற்றத்தால் விவசாயம் அழித்திருக்கிறது என்பதை பல மாவட்டங்களை நீங்க அறிவிச்சிருக்கீங்களே, பேரிடர் பாதித்த மாநிலம் அறிவிச்சிருக்கீங்களே, பேரிடர் பாதித்த மாவட்டங்கள் அறிவிச்சிருக்கீங்களே. நீங்க பதினாலு லட்சம் கோடி இந்த ஆண்டு பட்ஜெட்ல படிச்சீங்களே, பெரும் முதலாளிக்கு வரா கடன், அதுக்கு விளக்கம் சொன்னீங்களே. கடன் வராததை வங்கிக்கு நாங்க கொடுத்து நலிவடைஞ்ச வங்கியை மீட்கிறோம், அதை வந்து எப்படி இங்க குற்றம் சாட்டுறீங்கன்னு சொல்றீங்களே. விவசாயி யாருக்கு கடன் வாங்கினாங்க? விவசாயி வாங்கி அந்நிய நாட்டுல முதலீடு பண்ணியிருக்காங்களா? இல்ல வேற ஏதாவது கோடி சொன்னா மாறி இருக்காங்களா? உங்களுக்கு உணவை உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு நாங்க வீதியில நின்று போராடிட்டு இருக்கிறோம். நாங்க கேட்கறது என்ன? நாங்க கேட்கறது விவசாயிகள் கேட்கறது சட்டத்துக்கு புறம்பாகவா? இல்ல ஒரு வாகனத்தை அடிச்சு உடைச்சிருக்கோமா? எங்கேயாவது இந்த போராட்ட களத்துல நாங்க கேட்கறது நீதி கேட்கிற பயணம், போராட்டம் கிடையாது. நாங்க நீதி கேட்டு பிரதமர்ட்ட போறோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல எம் எஸ் சாமிநாதன் குழு பரிந்துரை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிரதமர் வேண்டுகோள் கொடுத்தாரு, வேளாண் விரோத சட்டங்களை திரும்ப பெறுறது கொடுத்தாரு. சட்டங்களை திரும்ப பெறுறது எம்எஸ்பி உடனடியா தேர்வு நிர்ணயம் செய்யறதுக்கு இருபது பேர் கிட்ட நாற்பது பேர் கிட்ட குழு அறிவிச்சாரு. அப்புறம் இந்த முப்பதா குறைச்சாரு, அப்புறம் இருபதா குறைச்சாரு, அப்புறம் அஞ்சா குறைச்சாரு. ரெண்டு ஆண்டு மூணு ஆண்டு முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தலில் அடுத்து வாக்கு கேட்க வர போறீங்களே, அதுக்குள்ள நீங்க தீர்வு கேட்கறதுல தவறா? எங்களுக்கு நாங்க ஏதாவது போட்டி வேட்பாளர் நிறுத்தி தேர்தலில் சந்திக்க போறோமா? இல்ல உங்களுக்கு இருக்கிற அரசியல் போட்டியில நாங்க வர்றோமா? எங்க வயிற்று பொழப்புக்காக நாங்க நிக்கிறோம். பாராளுமன்ற தேர்தலில் நீங்க இன்னைக்கு நிதி வாங்குறத பத்தி பேசிட்டு இருக்கீங்களே, நாங்க பாராளுமன்ற தேர்தலில் வேட்புமனு வாங்கிட்டு இருக்கீங்களே, அரசியல் கூட்டணி பேசிட்டு இருக்கீங்களே. இந்த காலத்துல எங்களோட விவசாயத்தை விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு வீதியில வந்து நிக்கிறோம். உங்களுக்கு உணவு போடுற விவசாயிய துப்பாக்கியில சுடுவீங்களா? ரசாயனத்துக்கு பொழிவீங்களா? நானே பாதிக்கப்பட்டு நேற்று முழுமையும் சென்னையில மருத்துவமனையில நான் என் உடம்பை நேற்று மருத்துவ பரிசோதனை செஞ்சிருக்கிறேன். முந்தா நேற்றுக்கு முன்தினம் அந்த ரசாயன குண்டு அந்த கொடிய ட்ரோன் மூலம் என் முகத்திலையும் தூக்கிட்டாங்க. அவ்வளவு அவதிப்பட்டு நான் உடனடியே வந்து நேற்று மருத்துவமனையில நான் மருத்துவ சிகிச்சை பெற்றிருக்கிறேன். யாருக்கிட்ட பேசுறீங்க? நாங்க ஏதாவது ஒரு இடத்துல அரசியல் சார்ந்த கருத்துக்களை சொல்றோமா? கொடுத்த வாக்குறுதி தானே நீதி கேட்டு போறோம். நாங்க உங்ககிட்ட விலை கேட்டோம்.
நன்றி.
உற்பத்தி செலவை கணக்கிறது நீங்க தானே. செலவை கணக்கிட்டு எங்களுக்கு லாபகரமான விலை கொடுங்கன்னு கேட்கிறோம்.
நன்றி நன்றி
கொரோனா போடுச்சு, யார் சொன்னா? பிரதமர் தான் சொன்னாரு. கொரோனாவில உலகமே பொருளாதாரத்தை வீழ்ச்சி போச்சு, இந்திய பொருளாதாரத்தை விவசாயிகள் சொன்னாங்க.
அப்ப அப்ப ஏன் மண்டிகள் மண்டிகளுக்கு எதிராக போராட மாட்டேங்கிறீங்க? அதே இதுல அப்ப ஏன் மண்டிகளுக்கு எதிராக போராட மாட்டேங்கிறீங்க?
அந்த வாழ்க்கை அதுக்கு தீர்வு
இதே நீங்க சொல்லக்கூடிய சண்டிகர்லயோ இல்லைன்னா பஞ்சாப்லயோ மண்டி பெருமுதலாளிகளுக்கு எதிராக ஏன் நீங்க போராடல?
ரமேஷ் சேதுராமன், இல்லை நீங்க ரெண்டு பேருமே நேரலையில் இருந்திருக்காங்க, ரெண்டு பேரும் பேசுறதுமே புரியாது. நான் உங்களுக்கு நேரம் தர்றேன், அடுத்து வர்றேன். நன்றி திரு பி ஆர் பாண்டியன். பாக்கி சுருக்கமாக, மிக சுருக்கமாக.
ஒரே ஒரு பர்சன்ட் தான் என்னுடைய நிலை, அதுக்கு மேல் நான் எதுவும் பேச விரும்பவில்லை.
மறுத்துட்டாரு, என்னால் நடத்த முடியாது.
கருத்து இல்லை இதுல.
நான் கேட்கிறேன், இதே பிரதமர் கொரோனா உலகத்துக்கு பொருளாதாரம் வீழ்ந்து போச்சு எல்லா நாட்டிலையும். இந்திய விவசாயம்
இந்திய பொருளாதாரத்தை மீட்டெடுத்தவர் சொன்னாரு. அந்த பிரதமர் இந்த கொரோனாவை மீட்டுக் கொடுத்த விவசாயிக்கு ஒரு லட்சம் கோடியை கடனை தள்ளுபடி பண்ண முடியாது.
நன்றி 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 திரு பி ஆர் பாண்டியன்.
பதினாலு சொல்லிட்டீங்களா?
நேரம் இல்லை, நேரம் இல்லை, நிறைவு செய்யக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கோம். நன்றி நன்றி.
உங்களுக்கு.